வணக்கம் நண்பர்களே, வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவோட ஸ்பான்சர்ஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா SBO digital marketing. இது ஒரு online part time job company. எந்த ஒரு referral, selling இந்த மாதிரிலாம் இல்லாம ஒர்க்கை பேஸ் பண்ணி டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பண்ணி சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி தராங்க. இதுல உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தா ஸ்கிரீன்ல தெரிகிற இந்த 99941 04160 என்ற WhatsApp நம்பருக்கு உங்களுடைய நேம் அண்ட் குவாலிஃபிகேஷனை சென்ட் பண்ணுங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Welcome back to Cinema Junkie. Tamil சினிமாவின் லேட்டஸ்ட் மற்றும் சூடான அப்டேட்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐகானையும் தட்டி விட்டுடுங்க. இந்திய சினிமாவையே திரும்பி பார்க்க வச்ச காந்தாரா படத்தோட ப்ரீக்வல் காந்தாரா சாப்டர் 1 தேட்டர்கள்ல என்ன மாதிரி ஒரு ஆட்டம் போட்டதுன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்போ அந்த படம் நம்ம வீட்டுக்கே வரப்போகுது. ஆமா நண்பர்களே, OTT release தேதியை அதிகாரப்பூர்வமா அறிவிச்சிருக்காங்க. ரிஷப் ஷெட்டி எழுதி இயக்கி நடிச்ச இந்த காந்தாரா சாப்டர் 1 பாக்ஸ் ஆபீஸ்ல சும்மா புயலை கிளப்புச்சு. வெளியான வெறும் 25 நாட்கள்ல உலகமெங்கும் 813 கோடி ரூபாய் வசூலிச்சு இந்த வருஷத்தோட ஹையஸ்ட் கிராசிங் இந்தியன் பிலிமா சாதனை படைச்சிருக்கு. ஏன் பிரபாஸோட Salaar படத்தோட 807 கோடி வசூலையே இது முறியடிச்சதுலாம் பாத்துக்கோங்களேன். 2022ல வந்த காந்தாரா முதல் பாகம் வெறும் 16 கோடி பட்ஜெட்ல உருவாகி 400 கோடிக்கு மேல வசூல் செஞ்சு ரிஷப் ஷெட்டிக்கு ஒரு தேசிய அங்கீகாரத்தையே கொடுத்துச்சு. இப்போ அதோட ப்ரீக்வல் முதல் படத்தை விட டபுள் மடங்கு வசூல அள்ளி குவிச்சிருக்கு. இது காந்தாரா இரண்டாவது பாகம் கிடையாது, இதுதான் உண்மையான முதல் பாகம்னு ரிஷப் ஷெட்டி ஒரு பேட்டியில தெளிவா சொல்லியிருந்தார். அதாவது காந்தாரா படத்தோட இறுதி காட்சியில வர்ற அந்த கதாபாத்திரத்தோட பின்னணி என்னன்னு விளக்க வேண்டியிருந்தது. அதனாலதான் இது சாப்டர் 1 உருவானதுன்னு சொல்லியிருக்கார். ஹோம்பலே பிலிம்ஸ் பிரம்மாண்டமா தயாரிச்ச இந்த படத்துல ரிஷப் ஷெட்டி கூட ருக்மிணி வசந்த், ஜெயராம், குல்ஷன் தேவையான்னு பலர் மிரட்டி இருந்தாங்க. அஜினேஷ் லோக்நாத் இசையும் அரவிந்த் காஷ்யப் ஒளிப்பதிவும் படத்தோட பெரிய பலம். இப்போ இந்த மெகா ஹிட் படத்தோட டிஜிட்டல் உரிமையை அமேசான் பிரைம் வீடியோ நிறுவனம் கைப்பற்றியிருக்கு. ரசிகர்களோட பெரிய எதிர்பார்ப்புக்கு நடுவுல வர்ற அக்டோபர் 31ஆம் தேதி காந்தாரா சாப்டர் 1 திரைப்படம் அமேசான் பிரைம்ல வெளியாக போகுதுன்னு முதற்கட்டமா கன்னடம், தமிழ், தெலுங்கு மற்றும் மலையாள மொழிகள்ல வெளியாகுது. இந்தி மற்றும் மற்ற மொழிகளில் டிசம்பர் 2ஆம் தேதி இந்த படம் வெளியாகும்னு ரிஷப் ஷெட்டியே தனது சமூக வலைதள பக்கத்துல ஒரு டீசரோட அறிவிச்சிருக்கார். இந்த செய்தியால ரசிகர்கள் செம்ம குஷியாகியிருக்காங்க.
தியேட்டர்ல மிஸ் பண்ணவங்களுக்கும் திரும்பவும் அந்த மிரட்டலான அனுபவத்தை பார்க்க நினைக்கிறவங்களுக்கும் இது ஒரு சூப்பர் ட்ரீட். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களோட share பண்ணுங்க, மறக்காம Cinema Junkie சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த மாதிரி இன்னும் பல சுவாரஸ்யமான சினிமா அப்டேட்ஸோட உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். நன்றி.